கன்னி ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற கேது 12ஆம் இடமான விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்கள் படிப்புலேயே வந்து இத்தனை நாளாக நார்மலாக ரெகுலராக வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன், இல்லை வந்து ஃபிசிக்ஸ் படிக்கிறேன், கெமிஸ்ட்ரி படிக்கிறேன், மேக்ஸ் படிக்கிறேன்னு படிச்சுட்டு இருந்த குழந்தைகள்லாம் இப்போ அப்படியே கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகி தப்பான வழியில் போகிறதுங்களே இந்த டைமில் தான். அந்த ராகு வந்து இப்போ அதை வந்து மாற்றி அமைப்பார். கேது வந்து அப்படியே டோட்டலாக மனசில் இருக்கிற அந்த காதல் மீது, காமத்தின் மீது அந்த ஆசைகளை எல்லாம் அப்படியே மாற்றி நேர்மையான விஷயத்தின் மீது காதலை கொண்டு வருவார்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 முதல் 26 வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற கேது 12ஆம் இடமான விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் சப்தமஸ்தானத்தில் இருந்த ராகு 6ஆம் இடத்துக்கு வராரு. சில நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக உங்களுக்கும் குறிப்பிட்ட சில நபர்களுக்கும் ரொம்ப நெருக்கம் இருந்தது. அந்த நபர்களிடமிருந்து விலகக்கூடிய சூழ்நிலையை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். எதிரிகளிடமிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் உங்களுக்கு மட்டும் எதிரி இல்லைங்க, குடும்ப எதிரிகளிடமிருந்தும் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு சிலருக்கு குடும்பத்தை விட்டோ இல்லை உறவுகளை விட்டோ வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதாவது கடல் கடந்து போகிறதுக்கோ இல்லை வேறு ஒரு ஊரில் போயிட்டு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. இதனால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுமே தவிர என்ன இப்போதைக்கு சங்கடம்னு கேட்டால் குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறோம், நான் வந்து தனியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறது தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து அதாவது ராகு கேது பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவும் கேதுவும் 2025 மே 19ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாங்க. கேது சிம்மராசிக்குள்ளேயும் ராகு கும்பராசிக்குள்ளேயும் பயிற்சி ஆகிறாரு. இந்த இடத்துல அவங்க ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருப்பாங்க. அதாவது 2026 டிசம்பர் 6ஆம் தேதி வரை ராகு கேது கும்பம் மற்றும் சிம்ம ராசியில் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். என்ன மாதிரி அனுபவங்கள் அப்படின்னு கேட்டால், கேதுவின் மூலமாக உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது இப்போ இந்த காலகட்டத்தில் கேது 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறனால இந்த அக்கல்ட்டு சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. அதாவது சாஸ்திரம், சம்பிரதாயம், ஜோசியம், இந்த பிரஷ்னம் பார்க்குறது, இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அதிகப்படுத்துவாங்க. அதே சமயம் ஏழாம் இடத்துல இருந்த ராகு ஆறாம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஆறாம் இடத்துல இருந்த சனி ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த அமைப்பானது உங்களுக்கு புதிய நபர்களிடமிருந்து நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பும் பழைய நண்பர்களிடமிருந்து விலகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா உறவுகள் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்கள் கூட பேச மாட்டாங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறத குறைச்சிப்பீங்க, அவங்க கூட பேசுகிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு அவர்களை பற்றின ஏதோ ஒரு ரகசியம் தெரிய வரக்கூடிய நேரம் இது. அதே சமயம் ஆறாம் இடத்துக்கு ராகு வர்றதுனால உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பாற்றல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக ராகு தான் படிப்பை கெடுப்பார். ஆனால் இப்போ ராகு படிப்பை கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் மறையிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கேது 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்கள் படிப்புலேயே வந்து இத்தனை நாளாக நார்மலாக ரெகுலராக வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன், இல்லை வந்து ஃபிசிக்ஸ் படிக்கிறேன், கெமிஸ்ட்ரி படிக்கிறேன், மேக்ஸ் படிக்கிறேன்னு படிச்சுட்டு இருந்த குழந்தைகள்லாம் இப்போ அப்படியே கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகிட்டு எனக்கு வந்து அம்மா நம்ம முன்னோர்களை பற்றி படிக்கணும், எனக்கு வந்து பூர்வீகத்தை பற்றி படிக்கணும், ஹிஸ்ட்ரி படிக்கணும், அதே மாதிரி ஜோதிஷம் படிக்கணும், அதே மாதிரி வந்து வாஸ்து படிக்கணும், இந்த மாதிரி வித்தியாசமான படிப்பு. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த பிரஷ்னம் படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரஷ்னம் எப்படி பார்க்குறது, அஷ்டமங்கல பிரஷ்னம் எப்படி பார்க்குறது, இதெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதாவது புதிய விதமான அறிவுகளை பெறக்கூடிய வாய்ப்பை கேது ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய தூக்கத்தை தியாகம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெற்றோருக்கு எப்படி இருக்கும்னா, இந்த கன்னிராசியில் பிறந்த குழந்தைகளுடைய அப்பா அம்மாவுக்கு இத்தனை நாளாக என் பொண்ணும் பையனும் ராத்திரி 1 மணி ஆனாலும் தூங்க மாட்டாங்க, காத்தால 10 மணி ஆனாலும் எழுந்திரிக்க மாட்டாங்க. இப்போ திடீர்னு என்னாச்சு இந்த பையனுக்கு, சீக்கிரமாக படுக்கிறான், சீக்கிரமாக 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிக்கிறான். அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு இந்த பெரிய ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஷிஃப்ட் நடக்கிறதுக்கு அந்த மாற்றம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். என்ன மாதிரி மாற்றம் அப்படின்னு சொன்னால், இத்தனை நாளாக எது மேலேயும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இப்பொழுது சில விஷயங்களின் மீது நம்பிக்கை வரும். அதில் கடவுளும் ஒன்று, ஜோசியமும் ஒன்று, பிரஷ்னமும் ஒன்று. இந்த மாதிரி அக்கல்ட் சயின்ஸ்னால் இந்த மாதிரி அமானுஷ சயின்ஸ் மேலே நம்பிக்கை வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பேய், பிசாசு, பூதம் அந்த மாதிரி லைன்லேயும் போவாங்க. மந்திரவாதி கூட எல்லாம் தொடர்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் அது தனிப்பட்ட விஷயத்தில் பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளாகட்டும் இல்லை நீங்களே ஆகட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த தொடர்புகள், இந்த அக்கல்ட் சயின்ஸு, இந்த மந்திரவாதி தொடர்பு, இந்த ஜோதிடர்கள் கூட தொடர்புலாம் வந்து உங்களை வந்து அப்படியே டோட்டலாக ஷிஃப்ட் பண்ணும். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினருக்கு உங்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். அவர்களின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்கள் பேரில் ஒரு மரியாதை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் கூட மறைவதற்குண்டான சூழ்நிலை, எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். குறிப்பாக உங்களுக்கு வந்து அதுவும் இந்த ராசியில், இந்த கன்னி ராசியில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாசாந்திர பிரச்சனைன்னு ஒரு சங்கடம் இருக்கே, அது வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு சுமூகமாகும். அதாவது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசாந்திர சைக்கிள் வரதில் தாமதம் இருக்கும், இல்லாட்டி சீக்கிரம் சீக்கிரம் வந்துடும். அந்த குழந்தைங்கள்லாம் பாவம் படிக்கிறதும் கஷ்டம், அவங்களுக்கு வந்து உடம்புனால பாதிப்பு வர்றதுனால அவங்களுடைய மென்டல் மூடு மாறிட்டே இருக்கும். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் ஆகும், எல்லாமே ஒரு நார்மல் லைஃப்பில் வரும். இதன் மூலமாக அவங்க மனசளவில் பாதிக்கப்பட்ட விஷயங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நேரத்தில் இந்த கன்னிராசி நண்பர்கள் இருக்கிறார்கள். கன்னிராசி பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண் குழந்தைகளுக்கும் இந்த அடலசன் ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எது உண்மையான காதல், எது வந்து காமத்தின் காதல் அப்படிங்கிறதே புரியாமல் இருக்குது. சிலதெல்லாம் தப்பான வழியில் போகிறதுங்களே இந்த டைமில் தான். அந்த ராகு வந்து இப்போ அதை வந்து மாற்றி அமைப்பார். கேது வந்து அப்படியே டோட்டலாக மனசில் இருக்கிற அந்த காதல் மீது, காமத்தின் மீது அந்த ஆசைகளை எல்லாம் அப்படியே மாற்றி நேர்மையான விஷயத்தின் மீது காதலை கொண்டு வருவார்கள். சில புதிய விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் டைம் வேஸ்ட்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை போய் கற்றுக்கிறேன், அதை போய் கற்றுக்கிறேன்ட்டு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபிசிக்ஸ் சார்ந்த அந்த அந்த இந்த டெலஸ்கோப் இந்த மாதிரி விஷயங்களை, அஸ்ட்ரானாமிக்கல் சயின்ஸ் இதெல்லாம் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வரும். இதையெல்லாம் குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா பெற்றோர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதன் மூலமாக உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அது நல்லவனா கெட்டவனாங்கிறத டிசைட் பண்ணுறது நீங்கள் தான். அதே சமயம் திருமண வயதினருக்கு திருமண தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராகு கேது மட்டும் இல்லைங்க, சனியும் உங்களுக்கு தடை ஏற்படுத்துவார். நண்பர்கள் விஷயத்தில் சில நண்பர்களை இழப்பதற்கும் சில நண்பர்களிடம் புதிய நட்பு பாராட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த புதுசாக வரவனை சந்தேக கண்ணோடையே பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சனி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார். குடும்பம் சார்ந்த விஷயங்களிலாகட்டும் அல்லது பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களிலாகட்டும் யார் கூடயும் பார்ட்னர்ஷிப் வச்சுக்காதீங்க. நான் மட்டும்னா நான் மட்டும்தான், நான் தனியாகவே பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு யாரும் தேவையில்லை. எனக்கு யாரும் தேவையில்லைங்கிறது வந்து பிஸ்னஸில் மட்டும்தானே தவிர வாழ்க்கையில் கிடையாது. வாழ்க்கைனா 10 பேர் சேர்ந்தது, சமூகம் சேர்ந்ததுன்னா நீங்களும் அந்த சமூகத்தில் நீங்களும் ஒரு அங்கமாக இருக்கணும். அப்படி இல்லாமல் நான் காட்டுக்குள்ளே போய் வாழறேன்ட்டு அந்த காலத்தில் சன்னியாசிகள் இருந்த மாதிரிலாம் வாழ முடியாது. இன்றைக்கும் சில சன்னியாசிகள் இருக்காங்க. அந்த அளவுக்கு பக்குவம் கன்னிராசிக்கு கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ளே இருக்கிறத வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த கன்னிராசி கும்பராசி இது ரெண்டும் எப்படின்னா மனசு அழுத்தம் ஜாஸ்தி. அந்த அந்த அமுங்குனின்னு சொல்லுவாங்க. இந்த அழுத்தத்தை மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் ஷேர் பண்ண மாட்டாங்க. இதனால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை உடம்பை தவிர. ஆனால் இவங்களை நினச்சி நினச்சி சுற்றி இருக்கிற அப்பா அம்மா அண்ணன் தம்பியில் எல்லாரும் பாதிப்படையணும். இவன் என்ன பண்ண போகிறானோ, இந்த ஏதோ ஒரு படத்தில் வந்து அதிர்ச்சி பைத்தியங்கிற மாதிரி அடுத்து இவன் என்ன பண்ணுவானே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் உங்களை நினச்சி உங்கள் உறவினர்கள் கவலைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத யாராவது ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஷேரிங் is caring அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
ராகு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகளை விலக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அதனால் உடம்புல ஏதாவது வியாதி இருந்தது, மறைவு ஸ்தானங்களில் வியாதி இருந்ததுன்னா அதெல்லாம் ராகுவின் காரணமாக விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கேது உங்களுக்கு சில அதாவது அபூர்வமான சில சக்திகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதை உங்களுடைய தனிப்பட்ட லாபத்திற்கு பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் யார்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்களோ அவர்களிடமிருந்து சற்று விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்ட இத்தனை நாளாக பகைமை பாராட்டினீர்களோ அவர்களிடம் நெருங்கி பழகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டத்தில் ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக கன்னிராசி நண்பர்களுக்கு புதிய உறவுகள் அமையும், பழைய உறவுகள் விலகும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா, ஏன்னா புதுசாக வரவன் என்ன எப்படிப்பட்டவன்னு தெரியாது. ஸோ உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, சம்மோகன கோபாலன் வழிபாடு. சம்மோகன கோபாலன்னா கிருஷ்ணரும் ருக்மிணியும் இணைந்த கோலம், அர்த்தநாரீஸ்வரர் சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபம். ஐக்கிய மத்திய சூக்தம்னு ஒரு மந்திரம் இருக்குது, வேத மந்திரம். அதை தெரிஞ்சவங்க தாராளமாக பாராயணம் பண்ணலாம். இது குடும்பத்தில், உங்களுடைய குடும்பத்தில் உங்களை ஒட்ட வைக்கிறதுக்கு உண்டான ஒரு மந்திரம். இதை சொல்வதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ளும் அந்யோன்யம் அதிகரிக்கும். சனி பாதிப்பிலிருந்தும் ராகுகேது பாதிப்பிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு ஐக்கிய மத்திய சூக்த மந்திர பாராயணம் அல்லது சம்மோகன கோபாலன் வழிபாடு அல்லது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு உண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.